அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் வைகாசி மாத ராசி பலனை பற்றி பார்க்கலாம். இந்த வைகாசி மாதம் சூரிய பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் வைகாசி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற மே 14ஆம் தேதி ரிஷப ராசிக்கு சூரியன் பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக நவ கிரகங்களின் தலைவரான சூரியன் உச்சம் அடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரியன். மற்றும் ரிஷப ராசியில் சூரியன் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிலையில் சூரியன் குருவின் சேர்க்கையால் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தையும் மற்ற ராசிகளுக்கு என்னென்ன யோகத்தை அளிக்கப் போகிறார் என இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வைகாசி மாசத்தில் மேஷ ராசியில் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சஞ்சரிக்கிறார். ரிஷப ராசியில் சூரிய பகவானும் குரு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். கடக ராசியில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். கன்னி ராசியில் கேது பகவானும், கும்பராசியில் சனி பகவானும், மீன ராசியில் செவ்வாய் மற்றும் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். வருகின்ற 20/5/2024 அதாவது வைகாசி 7ஆம் தேதி சுக்கிரன் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதேபோல் 24/5/2024 வைகாசி 11ஆம் தேதி புதன் பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதேபோல் 31/5/2024 வைகாசி 18ஆம் தேதி செவ்வாய் பகவான் மேசராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 9/6/2024 அதாவது வைகாசி 27ஆம் தேதி புதன் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வைகாசி 31 13/6/2024 தேதி சுக்கிரர் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக வருகின்ற வைகாசி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறார், என்ன என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், எந்த கோவிலுக்கு சென்றால் நன்மைகள் அதிகரிக்கும், உங்கள் நட்சத்திரத்திற்கான பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் வருகின்ற வைகாசி மாதம் சிம்ம ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசிநாதனாகிய சூரியன் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பக்கபலமாக சஞ்சரிக்கிறார். வைகாசி மாதம் 6ஆம் தேதி வரை சுக்கிரன் சாதகமாக உள்ளார். வைகாசி 11ஆம் தேதியிலிருந்து புதனும் உங்களுக்கு அனுகூலமாக மாறுகின்றார். இத்தகைய கிரக நிலைகளினால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். ஆனாலும் அஷ்டம ராசியில் செவ்வாய் ராகு இணைந்திருப்பது, கலஸ்திரஸ்தானத்தில் சனி பகவானும் ஜீவனஸ்தானத்தில் குருவும் அமர்ந்திருப்பது சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரக நிலைகளாகும். வருமானத்தை தேவைக்கு ஏற்ப அள்ளி தருவார். குடும்பத்தை பொறுத்தளவு மனைவியின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய மாதம் இது. சிறு உடல் பிரச்சனை ஏற்பட்டாலும் உடனே மருத்துவரிடம் காட்டி ஆலோசனை பெறுவது அவசியம். உங்கள் உடல் நலனில் கவனம் வேண்டும். வைகாசி 7ஆம் தேதியிலிருந்து உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிரனும் அனுகூலமற்ற நிலைக்கு மாறிவிடுகிறார். சிறு காரியத்துக்கு கூட அதிகமாக அலைய வேண்டியிருக்கும். செலவுகளும் சக்தியை மீறியதாக இருக்கும். திருமண முயற்சிகளில் ஏமாற்றமே மிஞ்சும். குடும்ப சூழ்நிலையில் ஒற்றுமை குறையும். வருகின்ற வைகாசி மாதம் சிம்ம ராசியில் உத்தியோகம் செய்பவர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்தில் உழைப்பும் பொறுப்புகளும் கடுமையாக இருப்பினும் நிர்வாகத்தினரிடம் பாராட்டுதல் கிடைப்பது மனதிற்கு ஆறுதல் அளிக்கும். பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு இடமாற்றம் அல்லது பதவி மாற்றம் ஏற்படும். தற்காலிக பணியாளர்கள் தங்கள் பணிகளில் நிரந்தரம் செய்யப்படுவீர்கள். வெளிநாட்டு நிறுவனங்களின் பணி நியமன உத்தரவு கிடைக்கும். அவரவரது ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்தால் இது தெளிவாக தெரியும். ஏற்கனவே அந்நிய நாடுகளில் பணியாற்றி வரும் சிம்மராசி அன்பர்களுக்கு நிறுவன மாற்றமும் அதனால் ஊதிய உயர்வும் கூடுதல் சலுகைகளும் கிடைக்கும். குடும்பத்துடன் மீண்டும் சேர விருப்பம் இருந்தால் இந்த மாதம் முயற்சிக்கலாம். இந்த வைகாசி மாதத்தில் தொழில் செய்பவர்களுக்கு அலைச்சலும் வெளி மாநில பயணங்களும் ஓய்வில்லாத உழைப்பும் தவிர்க்க இயலாதவையாக இருக்கும். இருந்தாலும் அவற்றிற்கு ஏற்ற லாபமும் வெளிநாடுகளில் விற்பனை கிளைகள் திறப்பதற்கு மிகவும் உகந்த மாதம் இது. சிறு வியாபாரிகள், நடைபாதை விற்பனையாளர்கள் ஆகியோருக்கு கடன் குறையும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் வரும். இந்த வைகாசி மாதம் அரசியலில் இருப்பவர்களுக்கு சுக்கிரன் உள்ளிட்ட அரசியல் துறைக்கு தொடர்பான மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் நல்ல முன்னேற்றமும் மக்களிடையே செல்வாக்கும் அதிகரிக்கும். இரவு பகல் பாராது கட்சி பணிகளுக்காக உழைக்க வேண்டியிருக்கும். ஒரு சிலருக்கு அரசியல் எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படும். இரவு நேரங்களில் தனியே வெளியே செல்ல வேண்டாம். இந்த எச்சரிக்கையை செவ்வாய் ராகுவின் சேர்க்கை தருகிறது. இந்த வைகாசி மாதம் மாணவ மாணவியர்களுக்கு மாதம் முழுவதும் கல்விக்கு தொடர்புள்ள கிரகங்கள் அனுகூலமாக நீடிப்பதால் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். மூன்றாவது வாரத்தில் உடல் நலனில் சிறு பின்னடைவு ஏற்பட்டு சிறு சிகிச்சையினால் பூரண குணமடையும். உயர்கல்விக்கு அனைத்து உதவிகளும் கிடைக்கும். விவசாயம் செய்பவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்கும். பழைய கடன்கள் அடைபடும். புதிய ஆடு மாடுகள் வாங்குவீர்கள். பக்கத்து நிலத்தோடு தொடர்ந்து ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் தீரும். பெண்களுக்கு வருகின்ற வைகாசி மாதம் நன்மைகளும் பிரச்சனைகளும் கலந்து ஏற்படும். இதற்கு காரணம் சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் சிறந்த சுப பலம் பெற்றுள்ளது. இப்பொழுது வருகின்ற வைகாசி மாதம் நட்சத்திர பலன்களை பத்தி பார்க்கலாம். அதுல முதல் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம்.
வருகின்ற வைகாசி மாதம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மற்றவர்களுக்கு வழிகாட்டும் பொறுப்புகள் தானாக உங்களை வந்து சேரும். பிறக்கும் வைகாசி மாதம் உங்கள் நிலையில் மாற்றங்கள் உண்டாகும் மாதமாக இருக்கும். தொழில் வியாபாரம் விரிவு செய்யும் முயற்சியை மேற்கொள்வீர்கள். வெளியூரில் புதிய கிளைகள் தொடங்குவீர்கள். அதன் காரணமாக குடும்பத்தை விட்டு விலகி இருக்க வேண்டிய நிலை சிலருக்கு ஏற்படும். பணியாளர்கள் கவனமாக செயல்படுவது அவசியம். வியாபாரம் தொழிலில் கூடுதல் கவனம் தேவை. புதிய முதலீடுகள் செய்யும் முன் பல முறை யோசிக்க வேண்டும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதன் மூலம் சங்கடங்கள் தீரும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். பணவரவு திருப்தி தரும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வைகாசி மாதம் எதிர்பார்த்த நன்மைகள் தரும் மாதமாக இருக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். புதிய முயற்சி வெற்றி பெறும். வெளியூர் பயணம் லாபத்தில் முடியும் என்றாலும் பணியாளர்கள் பணியில் கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. சிலர் மேலதிகாரியின் கண்டிப்பிற்கு ஆளாக நேரலாம். மாதத்தின் பிற்பகுதியில் நெருக்கடி அதிகரிக்கும். தேவையற்ற பிரச்சனைகள் தோன்றும். எதிர்பாராத பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். நன்றாக பழகி வந்தவர்கள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். தொழில் வியாபாரத்தில் தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருங்கள். பெண்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் சாதகமாகவும் பிற்பகுதியில் பொருளாதார நெருக்கடி தோன்றும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகும். நோய்கள் சிகிச்சையால் சரியாகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வைகாசி மாதம் கடந்த மாதங்களில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். தொழிலை விரிவு செய்வீர்கள். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் மூலம் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். பணியாளர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். மாதத்தின் முற்பகுதியில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். விருப்பங்கள் பூர்த்தியாகும் என்றாலும் பிற்பகுதியில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். குடும்பத்தினர் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது அவசியம். அரசியல்வாதிகளுக்கு வார்த்தைகளில் கவனம் தேவை. இதுவரையில் இருந்த செல்வாக்கில் மாதத்தின் பிற்பகுதியில் மாற்றம் ஏற்படும். பெண்கள் எந்த ஒரு செயலிலும் அவசரம் காட்டுவதை சங்கடத்தை ஏற்படுத்தும். புதிய முயற்சிகளை யோசித்து அதன் பிறகே ஈடுபட வேண்டும். விவசாயிகளுக்கு விளைபொருள் எதிர்பார்த்த விலை கிடைப்பதில் இழுபறி உண்டாகும். வெள்ளிக்கிழமைகளில் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வர லாபம் அதிகரிக்கும், கஷ்டங்கள் குறையும், கடன் குறையும். நன்றி, வணக்கம்.